சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் பெருமையுடன் வழங்கும் தனுஷ் நடித்து இயக்கும் ராயன் ஜூலை 26 முதல் திரையரங்குகளில்.
Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, கனெக்டிங் தி டாட்ஸ், தலைமறைவாகும் பாஜக தலைகள். லண்டனுக்கு பேக்கப் செய்த டெல்லி, KT-ராகவனுக்கு புது பொறுப்பு, கமலாலயத்தில் வரவிருக்கும் மாற்றம். பாஜகவின் மாநில தலைவர் தமிழகத்தை விட்டே ஓடி போகிறார். லண்டனுக்கு அவர் செல்லும் பயணம் ஒரு படிப்புக்காக என்கிறார்கள். அந்த படிப்பை இங்கிருந்தபடியே ஆன்லைனில் 20 நாட்களில் படித்து விடலாம். எதற்காக இவர் லண்டன் செல்கிறார் என பாஜகவினரே கேள்வி கேட்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு முக்கிய காரணமான ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் மாநில தலைவரும் அமர் பிரசாத் ரெட்டியும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என வரும் தகவல்கள் அடிப்படையில் திமுக அரசு நடவடிக்கை எடுக்கும் என்கிற பயமும் மாநில தலைவரை ஆட்டி படைக்கிறது. தலைமறைவாகி குஜராத்துக்கு போன அமர் பிரசாத் ரெட்டியை மறுபடியும் அழைத்து அவர் தலைமறைவாகவில்லை என மீடியாக்களில் பேட்டியளிக்க வைத்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் கைது செய்யப்பட்ட அஞ்சலையே கட்சியை விட்டு நீக்கிய பாஜக மாநில தலைவர் ரவுடி சீர்காழி சத்யாவுக்கு துப்பாக்கி வாங்கி கொடுத்ததாக கைது செய்யப்பட்ட பாஜக நிர்வாகி வழக்கறிஞர் அலெக்சிஸ் சுதாகர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுந்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் பாஜகவை சேர்ந்த பல ரவுடிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என தேடுதல் வேட்டையை போலீசார் முடுக்கிவிட்டுள்ளதால் பாஜகவில் இணைந்த ரவுடிகள் பலரும் தலைமறைவாகி உள்ளனர். மாநில தலைவரால் தமிழகத்தில் கட்சியை நடத்த முடியவில்லை. கொஞ்சம் மீடியாவை வைத்து சமாளித்து கட்சியை நடத்தி வருகிறார். பாஜக தனியணி 25% வாக்குகள் என அவர் போட்ட வேஷமெல்லாம் கலைந்து விட்டது. பாஜகவை கொங்கு பெல்ட்டில் மாநில தலைவர் வளர்த்து விடுவார் என தேசிய தலைமை கணக்கு போட்டது. அதிமுகவின் வேலுமணியும் அதற்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன் என பாஜக தலைமையிடம் உறுதியளித்திருந்தார். ஆனால் அந்த பரிசோதனை முயற்சி படுதோல்வி அடைந்தது. கவுண்டர் பெல்ட்டில் எடப்பாடியை மிஞ்ச முடியாது என எடப்பாடி நிரூபித்து விட்டார். எடப்பாடி விசஸ் மாநில தலைவர் மோதலில் எடப்பாடி ஜெயித்து விட்டார். இதை தெரிந்து கொண்ட பாஜக தேசிய தலைமை மாநில தலைவரின் நடவடிக்கைகளுக்கு தடை விதித்து விட்டது.
பாஜக மாநில தலைவர் எடப்பாடி மோடியின் முதுகில் குத்திவிட்டார் என பேசிய பிறகு எடப்பாடி மாநில தலைவரை எதிர்த்து அறிக்கை விட்டதால் அமித்ஷா எடப்பாடியிடம் பேசினார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக இணைந்தால் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அமித்ஷா கூறிவிட்டார். அதிமுகவில் சசிகலா இணைப்பு, ஓபிஎஸ் சேர்ப்பு இவை பற்றி எடப்பாடி முடிவு செய்து கொள்ளலாம் என கூறினார். கவுண்டர் பெல்ட்டில் மாநில தலைவர் தனக்கு எதிராக செயல்படுகிறார் என எடப்பாடி கூறிய புகாரை கவனிப்பதாக சொன்ன அமித்ஷா மாநில தலைவரை பேக்கப் செய்து லண்டனுக்கு அனுப்பும் முயற்சிகளில் தீவிரம் காட்டத் தொடங்கினார். நான் லண்டனுக்கு போக மாட்டேன், லண்டனுக்கு போவது என நான் எடுத்த முடிவு விரக்தியில் எடுத்த முடிவு என மாநில தலைவர் டெல்லிக்கு கடிதம் எழுதினார். ஆனால் டெல்லி நீ போய்தான் தீர வேண்டும் என தீவிரமாக சொல்லிவிட்டது. நான் லண்டனுக்கு போனால் மாநில தலைவராக வானதியை நியமிக்க வேண்டும் என மாநில தலைவர் டெல்லி தலைமைக்கு சிபாரிசு செய்தார். அதையும் தேசிய தலைமை ஏற்க மறுத்துவிட்டது. வானதி ஒரு கவுண்டர், மீண்டும் ஒரு கவுண்டர் தலைமைக்கு வரக்கூடாது, அது எடப்பாடிக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் என தேசிய தலைமை சொல்லிவிட்டது. மாநில தலைவர் லண்டன் போனால் யார் அடுத்த தலைவர் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. நயினார் நாகேந்திரன் திமுகவுக்கு மிகவும் நெருக்கமானவர். இருப்பினும் அவர் மீதும் அவர் மகன் மீதும் திமுக அரசு நிறைய வழக்குகள் போட்டுள்ளது. அவர் மிகவும் நிதானமான தலைவர். அவரை அதிமுகவினர் ஏற்க மாட்டார்கள் என அவருக்கு எதிரான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எச் ராசாவை தலைவராக்கினால் அவர் வேகமாக இயங்க முடியாது. அவருக்கு சமீபத்தில் இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. தமிழிசை கவர்னராக இருந்துவிட்டார். அவருக்கு மாநில தலைவர் என பதவி இறக்கம் தர முடியாது என மேலிடம் சொல்லிவிட்டது. கடைசியாக KT Raghavan பெயர் பரிசீலிக்கப்பட்டது. அவருக்கு மாநில தலைவர் பதவி தற்போது தர வேண்டாம், மாநிலத்தின் முக்கிய தலைவராக அவரை நியமனம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்யப்பட்டது. இறுதியாக பொன்னார் பெயர் மாநில தலைவர் போட்டியில் முன்னணியில் வந்திருக்கிறது. இந்த நிலையில் நானே மாநில தலைவராக இருக்கிறேன் என தற்போது இருக்கும் மாநில தலைவர் அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார். லண்டனில் அவர் வீடு வாங்கியிருக்கிறார். மாநில தலைவர் போலவே கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளான கேசவ விநாயகத்தை நீக்கவும் தலைமை முடிவு செய்துள்ளது. மாநில தலைவரை டெல்லிக்கு அழைத்துள்ள தேசிய தலைமை மாநில தலைவர் மாற்றம் தொடர்பாக முக்கிய முடிவை எடுக்கும் என்கிறது பாஜக வட்டாரங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.